ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது, சரிங்களா? ஏன்னா பஞ்சமி நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து தொடங்குது. ஸோ வந்து நாளைக்கு முழுசாக பஞ்சமி இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளோட முடியுது, சரிங்களா? இன்றைக்கி ஃபுல்லாக நான் பார்ப்பேன். நான் இன்றைக்கி 8 9 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் கூட பார்ப்பேன் நான். அதுக்குள்ளே எப்படியாவது அனுப்பிடுங்க. ஏன்னா சில பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா ஒரு 10 மணிக்குள்ளே கூட அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அனுப்புங்க, நான் வெயிட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன் நான், சரிங்களா? அதே போல் பேமெண்ட்டில் ஏதாவது உங்களுக்கு இஷ்யூஸ் இருந்தாலுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் தரேன். நான் நம்மளோட நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நவமூலிகை யாகங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட ஆசீர்வாதத்தில் நடக்கிற ஒரு விஷயம். தொடர்ந்து பல குடும்பங்களுக்கும் சக்ஸஸ் கொடுத்துட்ருக்க ஒரு விஷயம்னு சொல்லலாம். நீங்களும் கூட இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்னென்னு தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி அனுப்புகிறவங்க அவசியம் ஊர் பெயர் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா போட்டு அனுப்புங்க. கண்டிப்பாக ஊர் பெயர், எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும். அது வந்து மறந்துடாதீங்க, சரிங்களா? அதே போல் சகோதரி ஒருத்தங்க இன்றைக்கி கூட அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு பஞ்சமி எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது, ஏன்னா அந்த பஞ்சமி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பஞ்சமி, ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு டேவாக இருக்குது, சரிங்களா? நாளைக்கு காலையில் எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் பஞ்சமி இருக்குது, இந்த பஞ்சமி நேரத்தில் சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் நம்மளோட சகோதரி ஒருத்தங்க இதை நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. வராகி உபாசகர் ஒருத்தங்க அவங்களுக்கு கொடுத்த ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க அதை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது என்ன அந்த சீக்ரெட் மெத்தட் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய வீடு ரெஜிஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு நவமூலிகை யாகத்துக்கு அனுப்பிச்சிருந்தேன் அமௌண்ட்டு. எனக்கு லாஸ்ட் வீக்கு என் பேரில் அது ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு என் பேரில். வராகி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு அம்மா வராகி அம்மனுடைய அருளையும் அவங்களுடைய கருணையும் நவமூலிகை யாகத்தினுடைய பவரையும் பற்றியும் சொல்லி எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னையோட ஆசீர்வாதத்தினால உங்கள் நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போது இன்றைக்கி வந்துட்டு நம்ம பஞ்சமி வந்து நாளைக்கு காலையிலேருந்தே தொடங்குதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? எப்போ தொடங்குது, எப்போ வரைக்கும் இருக்குது, அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடுறேன். நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வராகி உபாசகர் சொல்லி அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு மெத்தட் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து இந்த விஷயத்த நிறைய பேர்த்துக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. அதாவது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் நான் சொல்லியும் கூட இது சக்ஸஸ் ஆயிருக்கு சிஸ்டர், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, பஞ்சமி வந்து எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நாளைக்கு காலையில் தேய்பிறை பஞ்சமி நாளைக்கு அதிகாலையிலே தொடங்குதுங்க.
3:30க்கு தொடங்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? 3:30க்கு தொடங்கி 18ஆம் தேதி காலையில் அதிகாலையில் வந்துட்டு 2:40 வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. அப்போது நாளைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தை செய்கிறதாக இருந்தாலும் நாளைக்கு இந்த டைமிங் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக பஞ்சமியில் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பஞ்சமியில் நம்ம கேட்குறதுங்கிறது ஒரே தடவையில் நடத்தி காமிக்கிற ஒரு பவர் வந்து இருக்குது வராகி அன்னைக்கு. அதனால் எந்த விஷயத்தினாலும் நீங்கள் கேட்கலாம். இந்த சகோதரி கூட சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை பர்டிகுலராக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நாளைக்கு பஞ்சமியும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே தொடங்குறனால நமக்கு ரொம்ப சௌகரியமாக போயிடுச்சு. அந்த தொடங்குற அந்த நேரத்திலே நம்ம சொல்லும் போது அதோட பவர் வந்து ரொம்ப அதீத சக்தியோட செயல்படுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மந்திரத்துக்குன்னு சில ரூல்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை மாதத்துக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்தணும். அதுவும் ஒரு பஞ்சமியில தான் பயன்படுத்தணும். சரிங்களா? அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, பஞ்சமி டைமில் மட்டும்தான் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தணும். பர்டிகுலராக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மந்திரத்தை 3 முறை சொன்னால் மட்டும் போதுமாமாங்க. வெறும் 3 வாட்டி சொன்னால் மட்டும் போதும். அதுக்கு மேலே இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் மெயினான ஒரு விஷயமே. அந்த ரூலெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதத்தில் ஒரு வாட்டி ஏதாவது ஒரு பஞ்சமியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3 வாட்டி மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதோட மெயினான ஒரு ரூலே. கண்டிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நான்வெஜ் சாப்பிட்டு இதை சொல்லக்கூடாது, பீரியட்ஸ் டைம்லையும் இதை சொல்லக்கூடாது. சப்போஸ் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விட்டவங்களாம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு டவுட் வரும். ஆனால் இதை கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முறையாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மந்திரம் காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் அது. இந்த மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ருத்ரமாயி வஜ்ரதுண்ட ஹஷ்டவர துண்டவஷ்ட ஹரமா பஞ்சமி தேஹி ஹரமா தேஹி. புரிஞ்சுதுங்களா? இதுதான் அந்த மந்திரம். மறுபடியும் வேணால் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ருத்ரமாயி வஜ்ரதுண்ட ஹஷ்டவர துண்டவஷ்ட ஹரமா பஞ்சமி தேஹி ஹரமா தேஹி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை 3 வாட்டி தான் சொல்லணுங்க பஞ்சமி நேரத்தில். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இது வந்து இந்த மந்திரத்தை 3 வாட்டி தான் சொல்லணுமா, அதுக்கு மேலே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வராகி அன்னையை நினச்சிட்டு எவ்வளோ பிரச்சனை வேணால் இருக்கட்டும், நீங்கள் அதெல்லாம் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் காலையில் நீங்கள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நீங்கள் சொல்கிறதுங்கிறது அன்றைக்கி ராத்திரி நீங்கள் தூங்குறக்குள்ளே நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி இதை சொன்னீங்களோ அதுக்கான ஒரு குட் நியூஸுங்கிறது உங்களுக்கு கிடச்சிருமா. அந்த சிஸ்டர் சொல்லும்போது அப்படிதான் சொன்னாங்க. இதை காலையில் இவங்க சொன்னாங்கன்னா ராத்திரி தூங்குறக்குள்ளவே இவங்களுக்கு விடை கிடச்சிருங்க. ஏதாவது ஒரு வகையில் அவங்க கேட்டதுக்கு உண்டான ஒரு ஆன்சர் கிடச்சிரும். கண்டிப்பாக அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். இதை கண்டிப்பாக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை நிறைய பேர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் அவசியம் இந்த முறையை வந்து செய்யுங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறதுங்கிறது எல்லாத்தினாலையும் முடியாது. அதனால தான் நான் முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்றைக்கி சொன்னால் நாளைக்கு காலையிலே ப்ரிப்பேர்டாக இருப்பீங்கல்ல அப்படின்னு. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். வழக்கம் போல் வராகி அன்னைக்கு ஒரே ஒரு தீபம் வச்சு அவங்க முன்னாடி உட்காந்து மனசார எந்த விஷயம் சரியாகணுமோ அதை நல்லா வேண்டிக்கோங்க.
அதே மாதிரி ஒரே டைமில் நிறைய விஷயங்களை கூட நீங்கள் நினச்சிக்கலாமா, நீங்கள் நினச்சதில் ஏதாவது ஒன்றாச்சும் நடத்தி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதனால் உங்கள் மனசில் எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேட்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டைமுங்கும் போது நம்ம ரொம்ப இன்னும் கான்ஃபிடென்ட்டாக கண்டிப்பாக நம்ம நினச்செல்லாம் நடந்துருங்கிற மாதிரி நல்லா மனசை ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு பாசிட்டிவ் மைண்டோட வச்சுட்டு நீங்கள் கேளுங்க. ஏன்னா அந்த நேரத்துலங்கும் போது பிரபஞ்சம் வந்து ரொம்ப சக்தியோடு இருக்குங்கிறத நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ அதுக்கு தேவையான உன்னோட பாசிட்டிவான மைண்டு தான். அந்த மைண்டோட கேட்கும் போது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. அதனால் இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் நீங்கள் பஞ்சமிக்கு இதை சொல்லிட்டீங்கன்னா அடுத்த மாதம் பஞ்சமிக்கு நீங்கள் சொன்னால் போதும். டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி டேட்டில், அதாவது பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னா 17ஆம் தேதி சொல்ல போகிறீங்க அப்படின்னா இந்த டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 17 to 17 ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் இதை மீண்டும் நீங்கள் பயன்படுத்தணும் நாளைக்கு சொன்னீங்கன்னா, சரிங்களா? 17 to 17 ஒரு மாதம் ஆகும். அந்த ஒரு மாதத்தில் வர ஏதாவது ஒரு பஞ்சமியில், சரிங்களா? பஞ்சமியில் ஒரே ஒரு வாட்டி, மாதத்தில் ஒரு வாட்டி தான் பயன்படுத்தணும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஏன்னா இது ரூல் ஆமாங்க, இந்த மந்திரத்துக்குன்னு இது ரூல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு வராகி உபாசகர்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கும் போது அதற்குன்னு சில தனிப்பட்ட விஷயமெல்லாம் அதில் இருக்கும். ஸோ காரணம் இல்லாமல் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதனால் இது கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது நீங்கள் வீடியோவில் கவனித்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? கண்டிப்பாக இதை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ராத்திரிக்குள்ளே உங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நானும் வராகி எனக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன டவுட் வரும்னா, சிஸ்டர் அப்போ மற்ற டைமில் இதை சொல்லக்கூடாதா, 3 தடவைக்கு மேலே இதை சொல்லக்கூடாதான்னு டவுட் வரும். 3 தடவைக்கு மேலே சொல்லக்கூடாதுங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் சொல்லணும், அது பஞ்சமி மட்டும்தான் சொல்லணுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தை மட்டும்தான் சொல்லணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். நான் நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா சில விஷயங்களை சில முறைகள் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது ரிசல்ட்டும் அதுக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் நீங்களும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.